அரச விதை, ஆல விதை, பனை விதை.
அனைத்து மக்களும் இன்புற்று வாழ்க பல்லாண்டு. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த இயற்கை வந்து கொடுத்துருக்க ஒரு நல்ல அருமையான ஒரு வாய்ப்பு என்னென்னா மரம், செடி, கொடிகள். இந்த மரம் செடி கொடிகளுக்கும் மனிதருக்கும் என்ன ஒரு ஒரு இணைப்பிரியாத அன்பு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, மரம் செடி கொடிகள் இருப்பதனால் விவசாயங்கள் செழிக்கின்றன. விவசாயங்கள் செழிப்பதன் மூலமாக மனிதர்களுக்கு வேண்டிய உணவுகள் கிடைக்கப்படுகிறது. இது வந்து எல்லா மனிதர்களுக்கும் பொது, சரிங்களா? ஆனால் இப்போ நம்ம என்ன செஞ்சிடும், நிறையா மரத்துகளை வந்து நம்ம அழிச்சிரும். அப்போ வந்து நமக்கு நாமே வந்து ஒரு குழியை தோண்டிக்கிறது மாதிரி, சரிங்களா? இப்போ அதுலேருந்து மீள்வதற்காக ஐயா மகா காசியப்பர் அவர் வந்து எப்படின்னா இந்த இயற்கை வளங்களை வந்து தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறக்காண்டி தஞ்சாவூரில் போய் அங்கே இருக்கக்கூடிய ஏடுகள்லாம் பிரட்டி பார்த்து ஒரு ஏட்டில் இருந்த செய்தியை நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னா கிட்டத்தட்ட ராஜராஜ சோழன் அவர்களுடைய காலத்திலிருந்தே இந்த விதைகள், அதாவது இது வந்து ஆலமரத்து விதை, சரிங்களா? ஆலமரம் விதை அப்படின்போது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வருடங்கள் இந்த விதையை வந்து சாகாமல் இருக்கப்படும் அப்படிங்கிறது அந்த ஏட்டில் இருந்திருக்கு. அப்போ அந்த ஏட்டில் இருந்ததை வந்து ஐயா வந்து படித்து பார்த்துட்டு, ஏன்னா அந்த ஏட்டெல்லாம் கொண்டு வர முடியாத ஒரு சூழல் அவருக்கு. அதனால் அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னம்னா, ராஜராஜ சோழன் வந்து இதுக்குன்னே விதை தூவும் திருவிழா அப்படின்னு சொல்லி கொண்டாடி இருக்காங்க. அது காலப்போக்கில் வந்து அது வந்து மறைந்து விட்டது. இப்போ மறுபடியும் அந்த ஐயா வந்து விதை தூவும் திருவிழா மாதிரி இந்த விதையை வந்து சேகரித்து நம்ம தூவுவோம். ஏன்னா அந்த ஒவ்வொரு விதையும் நாலாயிரம் வருடங்கள் உயிர் வாழக்கூடியது. எப்படி இருந்தாலும் நம்ம இன்றைக்கி போட்டோம்னாலும் இன்னும் ஒரு வந்து ஐந்து வருடத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு மரம்னாலும் கண்டிப்பான முறையில் வளரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது எங்களுக்கு. ஏன்னா அந்த அளவு இந்த விதையினுடைய தன்மை, இந்த ஆலமரத்தினுடைய தன்மை. எப்படி ஆலமரம் வந்து இந்த விதையை போட்டுட்டு அந்த வேறு விட்டு விட்டு அப்படியே படர்ந்து போய்கிட்டே இருக்கோ, அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சந்ததிகளில் இருக்கக்கூடிய கர்மாக்களும் குறைந்து கொண்டே செல்லும். இப்போ நாங்கள் தூவுறோம், தூவும் பொழுது எங்களுடைய கர்மா கண்டிப்பான முறையில் கண்டிப்பாக குறையும். இதில் எந்த மாற்றமே இல்லை. இந்த பாருங்கள், கெவுளி கூட அடிக்குது, சரிங்களா? அப்போ இறைவனுடைய துணை இருக்குது, சரிங்களா? இயற்கையினுடைய துணையும் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம தைரியமாக செய்வோம். ஒவ்வொரு மனிதரும் வாங்க, வீட்டுக்குள்ளேயே இருந்து நம்ம எந்திர வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எந்திர வாழ்க்கை பண்ணோம்னா கண்டிப்பாக சாப்பாட்டுக்கு நம்ம வந்து தட்டேந்து வேண்டி வரும். அதுக்கு இப்போ இருந்தே நம்ம வந்து தயார் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மாற்று வழியில் கொண்டு போய் இந்த தமிழ்நாடவே நம்ம வந்து ஒரு பெரிய விவசாயம் நாடாக மாற்ற முடியும். அதுக்காண்டி தான் ஒவ்வொரு மரம் செடிகளும் வளர்க்கணுங்கிற இந்த ஐயாவினுடைய முழு ஏற்பாடு. ஸ்ரீ மகா காசியப்பர் அவருக்கு தான் வந்து இதனுடைய புண்ணியம் பூரா நிறையா போய் சேரும். ஏன்னா இதை பூரா வந்து அந்த ஏட்டிலேருந்து எடுத்து கொண்டாந்து சொல்லி இதை தூவுறதுக்கு உண்டான ஆரம்பமே அந்த ஐயா தான் பார்த்துக்குங்க. அப்போ இந்த விதை வந்து நாலாயிரம் வருடம் உயிர் வாழக்கூடிய இந்த ஆலமரத்தினுடைய விதையை இன்றைக்கி நாங்கள் தூவுறோம். இந்த விதை வந்து எப்படின்னா ம மரம் மலைகள் லேசாக அப்படி சாரல் அடித்தாலே போதும், அப்படி மெல்ல வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதன் மூலியமாக நம்ம வந்து ஒரு மழையை உற்பத்தி பண்ணுவோம், மழை வரக்கூடிய தன்மையை உண்டு கொண்டு கொண்டு வருவோம். ரெண்டாவது அதன் மூலியமாக விவசாயத்தை அதிகப்படுத்தின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இன்றைக்கி இருப்போம், நாளைக்கு போயிடுவோம். ஆனால் நம்மளுடைய சந்ததிகளுக்கு இது பூரா வந்து ஒரு உதவியாக இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாரும் கைகோர்த்து இந்த சேவைகளை செய்வோம் மனப்பூர்வமாக. நன்றி, சந்தோஷம்.